ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிக்கன் பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கப்பு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதில் நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சேர்த்தா பாஸ்தா வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வைக்கிறப்போ ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்குங்க. பாஸ்தாவும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாச்சு வேகணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இது லேசாக வெந்திருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், பா வெந்தது எப்படி தெரியுது, நல்லா பெருசு பெருசாக இருக்கும். பார்த்தாலே தெரியும் வெந்திருக்கிறது. இது வெந்துருச்சு. நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, அதை நான் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். நீள நீளமாக வெட்டினீங்கன்னா அது மா பாஸ்தாவில் வந்து நீள நீளமாக கிடக்கும், நல்லா இருக்காது. சின்ன சின்னதாக வெட்டினா தான் பாஸ்தாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பச்சை மிளகா ரெண்டு, நல்லா பெரட்டி விட்டுடலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். பெரிய சைஸ் தக்காளி பழமாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். தக்காளி சேர்த்ததும் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். நான் வந்து சிக்கன் சேர்க்குறனால ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுறலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாஸ்தாவில் வந்து உப்பு போட்டு வேக வச்சோம். இதுலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு பார்த்துக்குங்க போதுமானு. இல்லை பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை கப்பு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக பீஸ் போட்டிருக்கேன். இதையும் நல்லா பிரட்டி விட்டுறலாம். கறி வேகிறதுக்காண்டி ஒரு அரை டம்ளர் நான் தண்ணி ஊற்றுறேன். கறி நல்லா வேகட்டும். கறி நல்லா வெந்துருச்சு. நம்ம பாஸ்தா சேர்த்துடலாம். நம்ம எல்லா பாஸ்தாவும் சேர்த்தாச்சு. இதை நம்ம வந்து பிரட்டி விட்டுறலாம். எல்லா பாஸ்தாலையும் மசாலா படுற அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கொத்து மல்லிக்கீரை சேர்த்துடலாம். சூப்பரான சிக்கன் பாஸ்தா ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.